அந்த இறுக்கத்துக்கும் இங்கே வந்து ஒரு அரசியலுக்கும் ஒரு டைரக்ட் கனெக்ஷன் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இதே தான் இந்திய அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கல்ல, இந்திய அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் மரபணு ஆய்வுகள் பண்ணுறாங்க. அதில் நமக்கு என்னன்னு பார்க்குறாங்கன்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் நம்மளோட ஜீன், நம்ம எல்லாரோட ஜீனும் வந்து ஒன்னோட ஒன்று கலந்து தான் இருக்குது 2000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் 2000 வருஷத்துக்கு அப்புறம் படிப்படியாக படிப்படியாக வந்துட்டு சமூகங்களுக்கு தனித்தனியாக ஜீன்ஸ் வந்து உருவாக ஆரம்பிக்குது.
ம்.
இப்போ நீங்கள் மறவர் இருக்குன்னா ஒரு ஜீன் இருக்குல்ல, அந்த இந்த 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 மார்க்கர்ஸ்லாம் எத்தனை வருஷத்துலேருந்து வருதுன்னா 2000 வருஷத்துக்கு அப்புறம் தான் வருது.
ம்.
ஸோ இதை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா ஆரிய வருகைங்கிறத கொண்டு வராங்க.
ம்.
ஆரிய வருகைக்கு பின்னால் வர்ணாசிரம கோட்பாடுங்கிறது வலுப்பெற தொடங்கி, இது வந்து இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வர்ணாசிரம கோட்பாடு வர வரதான் அந்த ancient South Indian gene, ancient North Indian ஜீன்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து இறுக்கம் பெற தொடங்குதுன்னு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இது என்ன, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிலேருந்து வந்தவன் அந்த ஏற்றத்தாழ்வை உள்ள கொண்டு வந்து ஒரு சமூகத்திலிருந்து மறு சமூகத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிற கோட்பாடெல்லாம் அவன் கொண்டு வரான்.
ம்.
அது ரொம்ப லேட்டாக உள்ள வர்றது தமிழ்நாட்டில் தான்.
ம்.
அது 600 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வடக்கில் வந்துருச்சு.
ம்.
அதனால தான் வடக்கன் அப்படி இருக்கான், மாறிட்டான். நம்ம வந்து ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்கர்கள் தான் உள்ள கொண்டு வராங்க. அது யாரு?
ம்.
நம்ம ராமசாமி நாயக்கர் அவருடைய முன்னோர்கள் தான் கொண்டு வராங்க.
ம்.
கொண்டு வந்துட்டு அவரே வந்துட்டு அதெல்லாம் மறைச்சு விட்டு 2000 வருஷமா நம்ம அது மாதிரி அடிமைப்பட்டு கிடக்கிறோம்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.